இருபத்திரண்டு அக்டோபர் இரண்டாயிரத்தி இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. தங்கம் முரண்பாடான சமிக்ஞைகள் திசை உறுதிப்படுத்தப்படுவதற்காக காத்திருக்கிறது. தங்கம் நான்காயிரத்து நூற்று இருபத்தைந்து இல் திறக்கப்பட்டது. நடுத்தர நிலை விலை எம்எல்பி நான்காயிரத்து இருநூற்று நாற்பது இல் அதிகமாக இருந்தது. இது குறுகிய கால அழுத்தத்திற்கும் நடுத்தர கால வலிமைக்கும் இடையே ஒரு பரந்த வர்த்தக வரம்பை பிரதிபலிக்கிறது. தற்போது கேஎஸ்ஐ சிவப்பு நிறத்தில் உள்ளது, கேசிஎக்ஸ் கருப்பு நிறத்தில் உள்ளது. இது கலவையான மனநிலையை குறிக்கிறது. குறுகிய கால விற்பனையாளர்களுக்கும் எச்சரிக்கையான வாங்குபவர்களுக்கும் இடையே ஒரு இழுபறி நடக்கிறது. தங்கம் க்கு கீழே வந்தால் உந்தம் அதை கேடிஆர் ஒன்று இல் நான்காயிரத்து நூற்று ஒன்பது ஆக குறைக்கக்கூடும். அதைத் தொடர்ந்து கேடிஆர் இரண்டு இல் ஆகஸ்ட் நான்காயிரத்து தொன்னூற்றிரண்டு இருக்கலாம். இது அடுத்த நிலை கீழ்நோக்கிய இலக்குகளை குறிக்கிறது, அங்கு நாள் முழுவதும் வாங்குபவர்கள் தங்களை பாதுகாக்க முயற்சிக்கலாம். இருப்பினும் தங்கம் நேற்றைய சரிவிலிருந்து மீண்டு வந்தால் கேடிஆர் ஒன்று இல் நான்காயிரத்து நூற்று நாற்பத்திரண்டு மற்றும் கேடிஆர் இரண்டு இல் நான்காயிரத்து நூற்று ஐம்பத்தெட்டு ஆகியவற்றை நோக்கி கூர்மையான மீட்பு பாதை சுட்டிக்காட்டுகிறது. இந்த இரண்டு நிலைகளும் முக்கியமான எதிர்ப்பு மண்டலங்களாக செயல்படும், அங்கு விலை நடத்தை நெருக்கமாக கண்காணிக்கப்பட வேண்டும், சாத்தியமான தலைகீழ் அல்லது தொடர்ச்சியான சமிக்ஞைகளுக்காக. குறிப்பான்கள் முரண்பாடான குறிப்புகளை அனுப்புவதால் புதிய நிலைகளை எடுப்பதற்கு முன் வர்த்தகர்கள் எச்சரிக்கையாக இருக்கவும் தெளிவான உறுதிப்படுத்தலுக்காக காத்திருக்கவும் அறிவுறுத்தப்படுகிறார்கள். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.